ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இன்று எல்லோருக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அனைவருக்கும் பிரதானமாக இருக்கும் பிரச்சனை என்னவென்றால் அது பண பிரச்சனையாகத்தான் இருக்கும். சிலர் வீட்டில் பண வரவு அதிகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பணமானது செலவாகிக் கொண்டே இருக்கும். என்னதான் பணம் சம்பாதித்தாலும் சம்பாதித்த பணம் முழுவதும் ஏதாவது ஒரு பட்ஜெட்டிற்குள் அடங்கிவிடுகிறது. ஒரு ரூபாய் கூட அதில் இருந்து சேர்த்து வைக்க முடியவில்லை. பொதுவாக சிலரிடம் பணம் சேருவது கிடையாது. அதற்கு காரணம் அவர்களை அறியாமல் அவர்கள் செய்யும் சில தவறுகளாக கூட இருக்கலாம். இத்தகைய சூழ்நிலையை மாற்றி வீட்டில் பண வரவு தங்க சக்தி வாய்ந்த பரிகார முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. வீட்டில் பணம் தங்குவதற்கு அரிசி மற்றும் மாவு வைக்கப்பட்டிருக்கும் பெட்டியில் 5 துளசி மற்றும் 2 குங்குமப்பூ போன்றவற்றை வைக்கவும். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமைகளில் செய்தால் வீட்டில் பணம் அதிகரிக்கும். வீட்டிலிருந்து வெளியில் செல்லும்போது கண்டிப்பாக ஒரு 100 ரூபாயாவது சட்டைப்பையிலோ அல்லது பர்சிலோ வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக வியாபாரிகள் இதை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் பணத்தை ஈர்க்கும் சக்தி பணத்திற்குத்தான் உண்டு. தொழில் புரிவோர் தாங்கள் தொழில் செய்யும் இடத்தில் தினமும் தொழிலை ஆரம்பிக்கும் முன்பு கடவுளுக்கு ஊதுவத்தியை ஏற்றுவதன் மூலம் பணவரவு உண்டாகும். வீட்டின் பின்புறம் கற்றாழை செடி ஒன்று வளர்த்து வர வீட்டின் நிதி நிலைமை கட்டுக்குள் வரும். பணப்பெட்டி, சிறிய டப்பா போன்றவை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமான இடத்தில் தான் லக்ஷ்மி எப்போதும் தங்க விரும்புவாள். நம் வீட்டில் உள்ள பணப்பெட்டியில் பணத்தை வைக்கும் முன்பு மகாலட்சுமியை மனதார நினைத்து அதில் அதிகம் பணம் சேர வேண்டும் என வேண்டிக் கொண்டு பணத்தை வைக்க வேண்டும். பொதுவாக பெண்கள் சமையல் அறையில் ஏதாவது ஒரு டப்பாவில் பணம் சேமிப்பர். அவர்களுக்கும் அது பொருந்தும். லவங்கப்பட்டையை நம் பணப்பெட்டியில் வைத்து வர பண வரவு அதிகரிக்கும். லவங்கப்பட்டையும் பண வரவை ஈர்க்கும் ஒன்றாகும். பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வந்தால் வீட்டில் எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டில் அத்தியாவசிய பொருட்களை உப்பு, பருப்பு போன்றவை எப்பொழுதும் குறையாமல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த முறைகளை கடைபிடித்து பணவரவை அதிகரிப்போம். நலமுடன் வாழ்வோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.